நீங்கள் இப்போ கேட்குறீங்கல்ல, அந்த கேள்வியே சரியில்லாத ஒரு கேள்வி.
ம்.
நீங்கள் உங்கள் மேலே குற்றம் சாட்டினா நீங்கள் பண்ணலையான்னா நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு உங்களை கொண்டாந்து வச்சுருக்கோம்.
ம்.
திமுகவுக்கு வந்து எழுத்தும் பேச்சுமே ஆயுதம். congress கட்சிக்கு ஆயுத எழுத்துனால என்னன்னு தெரியாது தெரியுமா? இப்போ நான் வந்து தனிப்பட்ட முறையில் சொல்கிறேன், நமக்கு வந்து நம்ம வீட்டில் நடந்தால் அந்த பாது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு.
ம். அப்ப காவல்துறை வந்து முதல்வருடைய கட்டுப்பாட்டுல இல்ல, தன்னிச்சையா அதிகாரிகளுடைய நிலைப்பாட்டுல இருக்கு அப்படின்னு சொல்ல வரீங்க.
ஆனால் அறிஞர் அண்ணாவுக்கு வந்து என்ன, போலீஸை ஹேண்டில் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப பக்குவமும் பொறுமையும் அவசியம்.
ம்.
உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது பண்ணிடக்கூடாதுங்கிறதுனால அண்ணா சொன்னதாக சொல்லுவாங்க.
ம்.
மூணு
லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்க. நாம் இணைந்து பயணிப்போம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நாம் சந்திக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு ராஜேந்திரன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா, நல்லா இருக்கேங்க.
நலமா இருக்கீங்களா? இந்த ஐந்து ஆண்டு காலம் முடிய போது ஏறக்குறைய இந்த திராவிட மாடல் ஆட்சி எப்படி இருக்குது உங்கள் பார்வையில் சார்?
என்னோட பார்வையில் வழக்கமாக சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திமுக வந்து எதிர்கட்சியை பாத்திரத்தை தான் ரொம்ப அற்புதமாக பண்ணும்.
ம்.
ஆளுங்கட்சி உண்மை தான்.
நிறைய பேர் இதையே சொல்றாங்க, திமுக வந்து எதிர்கட்சியா இருந்தா தான் சரியா இருக்கும், எதிர்கட்சி.
மூத்த பத்திரிகையாளர்களை கேட்டிங்கன்னா நிறைய பேர் அதான் சொல்லுவாங்க, திமுக மாதிரி ஒரு அற்புதமான எதிர்கட்சி கிடையவே கிடையாது.
ம். ம்.
அவங்க வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்கல்ல, கடுகளவு பிரச்சனையாக இருந்தால் கூட பூத கண்ணாடியை வச்சு பார்த்து அதை எதளவுக்கு ஊதி பெருசாக்குறது அப்படின்னு சொல்கிறது பிரச்சாரம், இந்த வார்த்தை ஜாலங்கள், இதாலே வளர்ந்த இயக்கம் இல்லையா?
ம். ம். ம்.
அதோட எச்சங்கள் இன்னும் அதிகமாக தானே இருக்கும்.
ம்.
இன்றைக்கி தொழில்நுட்பமும் கூட சேர்ந்துருக்கு இல்லையா?
ம்.
ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி வரிசையில் இருக்கும்போது அவங்க அருமையாக பண்ணக்கூடிய விஷயங்களை ஆளுங்கட்சிகள் வரும்போது பல விஷயங்கள் சிக்கலாயிடும். அது நிறைய உதாரணம் சொல்லலாம்.
ம்.
இப்போ ரொம்ப செந்தில் பாலாஜியை இவங்க எதிர்கட்சியாக இருக்கிறப்ப அந்த கரூரில் என்ன மாதிரி விமர்சித்தாங்க, அதன் பிறகு எப்படி பார்க்குறாங்க ஒன்று.
ம். ம். ம்.
அதே போல் சட்டசபையில் பார்த்தீங்கன்னா அசம்பிளி செயலாளர் இருக்காங்க இல்லையா, அந்த அசம்பிளி செயலாளருக்கு வந்து பதவி நீட்டிக்கக்கூடாதுன்னு சண்டை போட்டவங்க இவங்க வந்த பிறகு அதே வேலையை செஞ்சாங்க.
ம். ம். ம்.
இது நிறைய வந்துக்கிட்டே இருக்கும், நீங்கள் அப்படியே எடுத்துக்கிட்டே வரலாம்.
ம். ம். அது.
எல்லாமே அப்படி தான். அதாவது வந்து இவங்க எதிர்கட்சியாக இருக்கிறப்ப எதெல்லாம் எதிர்த்து கடுமையாக போராடுறாங்களோ அதுக்கப்புறம் ஆளுங்கட்சியான பிறகு என்ன பண்ணுவாங்க, இவங்க அதை விட அட்வான்ஸாக பண்ணுவாங்க.
ம். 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 ம்.
இதுதான் வந்து தமிழக அரசியலை உற்று நோக்கு. நமக்கு திமுக மேலே வெறுப்போ இல்லை அதிமுக மேலே ஆதரவோ கிடையாது.
ம்.
எப்போதுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்டது என்னன்னா திமுகவோட ஆட்சி எப்படி இருக்குன்னு கேட்குறீங்க இல்லையா?
ம். ம். ம்.
திமுக ஆளுங்கட்சியாக இருக்கிறத விட எதிர்கட்சியாக இருக்கும்போது அதோட பணி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ம்.
இதுதான் சொல்ல முடியும். இப்போ ரீசெண்ட்டு சில விஷயங்கள்லாம் பார்க்குறோம் இல்லையா?
ம். ம்.
குற்ற எண்ணிக்கைகள் அப்படின்னு நம்ம பார்த்துட்டு வரணும்.
ம்.
குற்ற எண்ணிக்கைகளை நாம் போலீஸ் ஸ்டேஷனில் வழக்கு அது இதெல்லாம் விட்டுடுங்க.
ம்.
இதையும் கடந்து குற்ற ஆவணங்களில் வந்து அந்த குறிப்புகள் இருக்கும்ல, அந்த எண்ணிக்கை இருக்கும் இல்லையா?
ம். ம். ம்.
அப்படி பார்த்தீங்கன்னா கூட திமுகவுடைய அரசாங்கத்தில் வந்து எடுத்து பார்க்கும்போது அந்த எண்ணிக்கை வந்து ரொம்ப அதிகமாக தான் இருக்கும்.
ம். இது அதிமுக ஆட்சியில வந்து இந்த மாதிரி நடந்தது இல்லையா? இதே மாதிரி குற்ற செயல்கள்லாம் நடந்தது இல்லையா?
அது நீங்கள் இப்போ கேட்குறீங்கல்ல, அந்த கேள்வியே சரியில்லாத ஒரு கேள்வி.
ம்.
நீங்கள் உங்கள் மேலே குற்றம் சாட்டினா நீங்கள் பண்ணலையான்னா நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு உங்களை கொண்டாந்து வச்சுருக்கோம்.
ம். ம்.
தவறாக நினைக்கணும், ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன்.
இப்ப நீங்க சொல்றீங்க, இப்ப திமுக ஆட்சியிலே இவ்வளவு குற்றங்கள் அதிகமா இருக்குன்னு சொல்றீங்க. இதே வட மாநிலங்கள்ல இதை விட அதிகமா இருக்குது, உத்தரப்பிரதேசம் இதை விட அதிகமா இருக்கு.
இல்லை, அது எப்படி நான் உங்க
இதைய காட்டில தமிழ்நாட்டுல குறைவா தானே இருக்குன்னு அமைச்சர்கள் சொல்றாங்க.
இல்லை, அது எப்போதுமே அது கம்பாரிசன் ஸ்டேட்மெண்ட்டுக்கு எடுத்துருவாங்க. அது எந்த கட்சி வந்தாலும் அது அப்படி தான் எடுப்பாங்க.
ம்.
உதாரணத்துக்கு எடுத்துப்போமே, இப்போ திமுகவை வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக தரப்புலேருந்து இன்றைக்கி விமர்சனம் வைக்கிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, குடும்ப அரசியல், பாரம்பரிய அரசியல், அந்த குடும்பத்தை தவிர யாருமே வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல.
ம். ம்.
நீங்கள் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திமுகவில் இதை அழகாக சொல்லுவாங்க, நாங்கள் வந்து நீதி கட்சி எங்களுடைய தொடக்கம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரியார் வழி, அண்ணா வழிம்பாங்க.
ம். ம்.
நீதி கட்சி, பெரியார் வழி, அண்ணா வழியில் யாராவது வந்து வாரிசு அரசியல் இருக்கா?
ம். ம். இல்ல.
கண்டிப்பாக இருக்கவே இருக்காது.
ம்.
நீங்கள் அந்த மாதிரி பண்ணீங்கன்னா இந்திரா காந்தி இல்லையா, காஷ்மீரில் ஃபரூக் அப்துல்லா இல்லையா, ஒரிசாவில் வந்து பிஜு பட்நாயக் இல்லையா, அதுக்கப்புறம் நவீன் பட்நாயக் வரலையா?
ம். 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 ம்.
அதாவது அவங்களுக்கு எது தேவைப்படுதோ அதை எந்த நேரத்தில் எடுத்துப்பாங்க.
ம். அத எடுத்து
இது அந்த கட்சிக்கு மட்டும் இல்லை, திமுக வந்து பார்த்தீங்கன்னா அழகாக சொல்லுவாங்க சார்.
ம்.
ஆரம்ப காலத்தில் ஒரு விஷயத்த சொல்லுவாங்க,
ம்.
திமுகவுக்கு வந்து எழுத்தும் பேச்சுமே ஆயுதம், congress கட்சிக்கு ஆயுதம் எழுத்துனால என்னன்னு தெரியாது அப்படிம்பாங்க அந்த காலகட்டத்து அரசியல்.
ம்.
இப்போ கூட பாருங்கள், இந்த ஐந்து ஐந்து வருடத்தில் நாலு வருஷம் முடிஞ்சு கிட்டத்தட்ட நம்ம ஐந்தாவது வருடம் முடிய போகிற காலகட்டத்தில் அதிமுக வந்து எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக வந்து ஒரு எதிர்கட்சி பாத்திரத்தை கையில் எடுத்திருக்கு, மீடியா பவர் அவங்களுக்கு எங்கே இருக்குது?
முடிய போகுது. முடியும். ம்.
ரொம்ப கிடையவே கிடையாது. ஆனால் எதிர்கட்சிகள் வந்து எந்த அளவுக்கு, இது ஆளுங்கட்சியா எதிர்கட்சியா திமுகவா அதிமுகவாங்கிற டாப்பிக்கை விட்டுடுவோம்.
ம். ம். ம்.
இவங்களை பொறுத்த வரையில் ஒரு எதிர்கட்சி வலுவாக இருக்கணும், நமக்கு அது அவசியம் தேவை ஜனநாயக ரீதியாக.
ஆமா, ஆமா, ஆமா.
இப்போ எனக்கு ஒரு பாதிப்பு வருதுன்னா நான் போய் தனி மனிதனாக போராட முடியாது.
ம். ம்.
அரசு எந்திரங்கிறது எப்போதுமே ஆக்டோபஸ் கரங்கள் தான். அப்போ நான் யாரை சார்ந்து போராடுறது? அப்போ ஒரு எதிர்கட்சிகள்கிட்ட என்னோட குறைகளை சொல்லும்போது அவங்க அந்த பிரச்சனையை கையில் எடுப்பாங்க. ஏன்னா இந்த அதிமுகவுக்கு வந்து அந்த தலைமை பதவியை யார் பிடிக்கிறது, அந்த பிரச்சனைகளை யார் சமாளிக்கிற போராட்டத்திலே சொல்லாங்கல்ல, வாரிசு அரசியல் சண்டை போடும்போதே வேற்று நாட்டுக்காரன் படையெடுத்துட்டு போகிறான்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி அவங்களுக்கு அந்த பிரச்சனையினால வந்து பெரிய அளவுக்கு மக்கள் பிரச்சனையை அவங்க கையில் எடுக்கலை.
ம். ம். ம்.
ஆனால் ஒரு சில விஷயங்கள்ல நல்லா பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
அப்படி பார்க்கும்போது ஐந்தாண்டு கால ஆட்சி திமுக ஆட்சி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு அழகான புது திட்டம் சொல்லுங்க.
ம். இல்ல, முத்துக்கு முத்தா எவ்வளோ திட்டம் இருக்குது. அ.
இல்லை, அதுதான் பட்டியல் போட்டு அழகாக சொல்கிறாரு. ஒரு பக்கம் எடப்பாடி வந்து என்னென்னலாம் வாக்குறுதிகள் கொடுத்தாங்க நிறைவேற்றலைங்கிறாரு.
ம்.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் அந்த இதுவே போட்டு காமிக்கிறாரு.
ம். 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 ம்.
அண்ணாமலை வந்து ரொம்ப கடுமையாகவே பேசிகிட்டு இருக்காரு. இது எல்லாமே நம்ம தொடர்ந்து
ம். இல்ல, இவ்வளோ பண்ணாலும் நிறைய திட்டங்கள் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இப்ப தேர்தலுக்கு முன்னாடி அ படிக்கிற குழந்தைகளுக்கு வந்து, படிக்கும் இளைஞர்களுக்கு வந்து லேப்டாப் குடுக்குறாங்க, சைக்கிள் குடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பெண்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் குடுத்துருக்காங்க. அப்புறம் பஸ்ஸு, இலவச பஸ்ஸு குடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் கல்லூரியில் சேர்றதுக்கான நிறைய மானியங்கள் குடுக்குறாங்க. நிறைய இவ்வளோ திட்டங்கள் அடுக்கடுக்காக கொடுத்துட்டே தான் இருக்காங்க. உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. உங்களுடைய கனவை சொல்லுங்க அப்படின்னு ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. அந்த மாதிரி நிறைய திட்டங்கள் செஞ்சு செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அது மக்கள்கிட்ட வரவேற்பு பெற்று தானே இருக்கு.
இல்லை, நீங்கள் சொல்கிறது எல்லாமே மானியமாக திட்டங்களாக இருக்கும் பாருங்கள்.
ம்.
மானியம் கொடுக்கறது அப்படிங்கிறது சொல்கிறாங்கல்ல, நீதிமன்றங்களில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மானியங்கள் எப்படி கொடுக்கறது?
ம்.
நீங்கள் இந்த உங்கள் சாதனையை சொல்லிக்கிட்டே வரீங்க.
ம்.
எத்தனை லட்சம் கோடி வந்து இந்த அஞ்சு வருஷத்தில் அதிகமாக இருக்குங்கிறது பார்த்தீங்களா?
ம். ம்.
அதிமுக ஆட்சி முடியும் போது அஞ்சு லட்சம் கோடி ரூபாய் இருந்தது, இன்றைக்கி எத்தனை லட்சம் கோடி இருக்குது?
ம்.
இது ஒரு பக்கம்.
ம்.
இரண்டாவது இன்னொரு விஷயம் ஒன்று பார்க்கணும் நீங்கள். இப்போது நீங்கள் வந்து அரசியலில் இருக்கீங்கன்னா, அரசியல் இது நல்ல அரசியலாக நல்ல ஆட்சியாங்கிறத எப்படி முடிவு பண்ணுறதுன்னா, மக்களுடைய வாழ்க்கை தரம், ஹியூமன் இண்டெக்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங், மக்களுடைய வாழ்க்கை தரம் எந்த அளவுக்கு இருக்கிறத வச்சு தான் ஒரு அரசுக்கு வந்து நம்ம மதிப்பெண் போட முடியும்.
ம். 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 ம்.
இந்தியாவிலேயே வறுமையை ஒழித்த முதல் மாநிலம் எது? கேரளா தான். இப்போ ரீசெண்டாக இப்போ வந்ததில் பார்த்தீங்களா, இந்தியாவில் எத்தனை மாநிலங்கள் இருக்குது?
ம். ம்.
இப்போ வறுமையை முத ஒழித்த முதல், இது வந்து தேசிய ரிப்போர்ட்.
ம்.
இது நம்ம கேரளா அரசு கொடுக்குறதோ நாம கொடுக்குற ரிப்போர்ட்டோ கிடையாது.
ம். ம்.
எல்லாம் அனலைஸ் கொடுக்கும்போது இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கேரளா தான் இந்தியாவிலேயே வறுமையை ஒழித்த முதல் மாநிலம்ங்கிற ஒரு ரெக்கார்டு இருக்குது.
ம். ம். ம்.
இதுதான் மனித குறியீடு. அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா இத்தனை லட்சம் கோடி ரூபாய் கடன் இருக்குது. ஒரு பொருளாதார மேதை கூட ஒருத்தர் பேசிகிட்டு இருக்காரு, கடனால் வந்து மக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லைன்னு.
ம். ம்.
இது சொல்கிறதுக்கு மேதையா தேவை? நம்மள மாதிரி சாதாரண ஆளே சொல்லிட்டு போயிடும்.
ம். இல்ல அவர் சொல்றது கரெக்டு தானே. இப்போ கடன் வாங்கி கவர்மெண்ட் கடன் வாங்கினா உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? நீங்களா கட்ட போறீங்க, நாங்கள் தானே பார்த்து போகிறோம்.
அப்புறம் யார் கட்ட போகிறது? எந்த பணத்துலேருந்து எடுத்து கட்டுவாங்க அவங்க?
ம்.
அது ஒன்று இருக்குல்ல. இப்போ அது கவர்மெண்ட்டுன்னா கவர்மெண்ட்டு தான் கடன் வாங்குது இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம். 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 ம்.
கவர்மெண்ட்டு கடன் வாங்கி அந்த கடனை எப்படி திருப்பி கொடுக்கறதுன்னு ஒரு கேள்வி வருது இல்லையா?
ம்.
அப்போ வரி பணம் தானே, நேரடியாகவோ மறைமுகமாகவோ மக்களுடைய வரி பணம் தானே அது.
ஆமாம். வரியா.
தொழிலதிபர் பணமா, விவசாயி பணமா, தொழிலாளர் பணமாங்கிறத விட்டுடுங்க.
ம்.
இப்போ நீங்கள் ட்ரெயின் எந்த ஒரு விஷயங்கள் எடுத்தாலும் கூடிய ஜிஎஸ்டின்னு ஒன்று போடுறாங்களா போடலையா?
ம். ம்.
அப்போ இந்த தேவைகளை எங்கேருந்து ஈடு கட்டுவாங்க? அதில் தானே கூட்டல் குறைச்ச பண்ணி தானே பண்ண முடியும்.
ம்.
ஸோ அப்படி தான் எடுத்துகிட்டு போகணும். அப்போ நீங்கள் இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா, இப்போ பென்ஷன் ஸ்கீம்னு ஒன்று சொன்னாங்கல்ல, அதில் மட்டும்தான் இப்போதைக்கு வந்து கடுமையான போராட்டத்துக்கு அப்புறம் அது முழுமையாக சாதகமாக இருக்கா இல்லையாங்கிறத வந்து
ம். ம். அதில் நிறைய பேர் எங்களுக்கு பழைய திட்டமே நல்லா தான் இருந்தது, நீங்கள் கொண்டு வந்தது புதுசாக இருக்குது அப்படின்னு வேறு அதில் வேற புதுசாக சொல்கிறாங்க.
இல்லை, அதுலேயே நிறைய சிக்கல் இருக்குது. அதாவது நீங்கள் ஒரு விஷயத்தை கொண்டுட்டு வரணுங்க, இதுதான் இவங்க கொண்டு வந்த திட்டம் அப்படின்னு கொண்டு வரணும்.
ம்.
ஒன்றும் இல்லைங்க, அம்மா உணவகம்னு ஒன்று வந்ததா இல்லையா?
ம். கண்டிப்பாக
நல்லா யோசனை பண்ணி பாருங்க. இது வந்து நம்ம தமிழர்களுக்கு மட்டுமல்ல, வட இந்தியாவிலேருந்து இங்கே பிழைக்க வர்றவங்களுக்கும் பயன்பட்டுச்சு.
எல்லாருக்குமே.
சரி, அம்மா உணவுங்கிறது எத்தனை வந்து நீங்கள் பேரை கூட மாற்றிங்க, இல்லை அம்மா உணவகம்னு இருக்கட்டும், அது எத்தனை வந்து போயிருக்குங்கிறது ஒரு விஷயம்.
ம். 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 ம்.
அடுத்தது வருமானத்துக்காக பண்ணப்பட்டதா அது?
அதில் வருமானம் இல்லையே, என்ன பண்ணுறது?
இது வியாபாரமாங்க.
அதை தானே மேயர் சொல்கிறாங்க.
அது அரசாங்கத்தோட திட்டத்துக்கும்
வருமானம் இல்லாத வருமானம் இல்லாத ஒரு திட்டத்தை எதுக்கு நம்ம வச்சுட்டு இருக்கணும்?
அப்படி கிடையாது. நீங்கள் உணவகம்ங்கிறது எப்படி வருமானமாக இருக்குது?
ம்.
அரசு பண்ணக்கூடிய திட்டம், அது சேவை தானே.
அது ஒரு சேவையாக இருக்கணும்.
இப்போது டாக்டர் வந்து மருத்துவம் பார்க்குறாருன்னா டாக்டர் மருத்துவம் பார்க்கறதுக்கானது வந்து அது வந்து விலை நிர்ணயம் கிடையாது.
ம்.
அந்த உயிரை காப்பாற்றுறதுக்கு நீங்கள் எவ்வளோ விலை கொடுப்பீங்க அப்படி கிடையாது. இது வந்து தாய் மனசோட அரசு செய்யக்கூடிய ஒரு விஷயம். இது வியாபாரமா? அது வியாபாரம்னா எதுக்கு அரசியல் கட்சிகள் அங்கே போய் உட்காந்துருக்கணும்? அம்பானி அதானிகிட்ட கொடுத்துடலாம்ல, இவ்வளோமா எங்களுக்கு இவ்வளோ பத்து லட்சம் கடன் இருக்குது, நீங்கள் பத்து லட்சம் கொடுத்துக்கோங்க, நீங்கள் இந்த அஞ்சு வருஷத்துக்குள்ளே என்னென்ன சம்பாதிக்க முடியும் சம்பாரிச்சுங்க, அடுத்து திருப்பி கொடுங்கன்னு கொடுத்துடலாமே.
ம். வச்சுங்க.
லாபத்தை மையப்படுத்துகிற தாய் மனது, தாய் உள்ளத்தோட ஒரு இந்த மக்களை நம்ம காப்பாற்ற வேண்டியது நம்ம கடமை இல்லையா?
ம்.
அதுதான். அப்போ இந்த அஞ்சு வருஷத்தில் திமுகவில் என்ன திட்டங்கள் கொண்டு வந்தாங்கன்னா, இந்த இலவசங்கள்ங்கிறது ஒரு திட்டமே கிடையாதுங்க. இப்போ நிறைய மிடில் கிளாஸ் நம்ம பார்க்குறோம்.
ம்.
Middle class, lower middle class எல்லாரையுமே எடுத்து பாருங்க. இவங்க எல்லாருமே கஷ்டப்படுறது ஒரு ரெண்டு மூணு விஷயத்துல தான் கஷ்டப்படுவாங்க. ஒன்று வந்து அவங்க பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியை கொடுக்கணும்.
கல்வி. ம்.
இப்போ யாருமே வந்து எத்தனை அரசு பள்ளிகள் இழுத்து மூடப்பட்டிருக்கு, எத்தனை அரசு பள்ளிகளில் ஆசிரியர் முழுமையாக போடப்படாமல் இருக்குன்னு ஒரு லிஸ்ட் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் அந்த கல்வித்தரம் இந்த அரசில் எப்படி இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம்.
ம். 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 ம்.
அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது மருத்துவம் செய்வதற்காக திடீர்னு நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்கல்ல, இந்த மருத்துவம் செய்வதற்கு பணம் இல்லாமல் கடன் வாங்கி அதுக்கு வட்டி கட்டி மூழ்கி போன குடும்பங்கள் எத்தனைங்கிறது ரெண்டாவது எடுக்கணும்.
ம். கண்டிப்பா. நிறைய இருக்கு.
மூன்றாவது, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இளம் விதவைகள் அதிகம் உள்ள மாநிலம் எதுன்னா தமிழ்நாடு தான்.
ம். தமிழ்நாடு.
அப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த வந்து மது கடைகளை வந்து குறைந்தபட்சம் குறைச்சிக்கிட்டாது வந்திருக்கணும் இல்லையா?
ம்.
இது எல்லாத்தையுமே சேர்த்து பார்த்துட்டு சொல்கிறது. அடுத்தது இப்போ கிட்டத்தட்ட இப்போ நம்ம பொங்கல் பரிசு பார்த்தோம் இல்லையா, ஒரு ஆறாயிரம் கோடிக்கு மேலே கிட்டத்தட்ட அதுக்கு ஃபண்டு அலாட் பண்ணியிருப்பாங்க இல்லையா?
ம். ம்.
இந்த ஆறாயிரம் கோடியை அந்த மாதிரி அடிப்படை திட்டங்களுக்கு செலவு பண்ணியிருந்தீங்கன்னா எவ்வளோ கடன் வருங்கிறீங்க? ஒரு கல்விக்கு குறைந்தபட்சம் ஒரு ஐந்தாம் வகுப்பு வரையில் அதுக்கு தேவையான கல்வி கட்டணத்தை நானே கொடுக்குறேன். தனியார் கல்வி நிறுவனங்களாக இருந்தாலும் அதுக்கு கட்டணம் எவ்வளோங்கிறது அதோட தகுதி அடிப்படையில் அரசு தீர்மானித்து அதை கொடுக்கலாம்ல, மாணவர்களுக்கு கொடுக்கலாம் இல்லையா?
ம். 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 ம்.
குறைந்தபட்சம் ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் ஒரு நல்ல தாராளமான கல்வி கொடுக்கலாம் இல்லையா? இந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சால்தான் இந்த அரசு வந்து நல்ல அரசாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ என்னென்ன வழக்குகள் அப்படின்னு சில விஷயங்கள் பார்க்குறோம்.
ம்.
அப்படி பார்க்கும்போது செந்தில் பாலாஜி எந்த அளவுக்கு கடுமையாக விமர்சனம் பண்ணவர், திரும்ப அவர் அமைச்சரவையில் உட்காந்துருக்காரு.
ம். ம்.
அதுக்கப்புறம் அரசியல் பிடிச்ச சிறைக்கு போகிறாரு. சிறைக்கு போன பிறகு திரும்ப வந்து திரும்ப அமைச்சர் பதவி சுட்டுறாரு.
ம். அமைச்சராக. ம்.
அதுக்கப்புறமும் திரும்ப அவரை பதவியை விட்டு எடுக்கிறாரு.
ம்.
இதெல்லாம் வந்து இதே வந்து அதிமுக ஆட்சியில் நடந்திருந்தால் இந்த பிரச்சனையை வந்து எந்த அளவுக்கு சொல்லுவாங்கல்ல, அந்த மொழியில் விரலை விட்டு ஆட்டுறாங்கன்னு அந்த அளவுக்கு திமுக ஆட்டியிருக்கும்.
ம்.
அதனால திமுகவை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சியாக இருக்கிறத விட எதிர்கட்சியாக இருக்கிறது வந்து நூறு பர்சன்ட் நல்லதுங்கிறது நான் மக்கள் நலனுக்காக சொல்கிற கருத்து.
ம்.
எனக்கு திமுக மேலே உள்ள கோபம்லாம் கிடையாது.
சார், இப்போ சமீபத்தில் ஒரு ஒரு குடும்பமே வந்து கொலை செய்யப்பட்டது மிகப்பெரிய ஒரு வருத்தம். அது ரொம்ப ஒரு நெருடலான ஒரு விஷயந்தான். அது பிற மாநிலத்திலிருந்து இங்கே பிழைப்புக்காக வந்தவர்கள் தான் அவங்களும். வட மாநிலத்தவர்கள் வர்றதை நிறைய பேர் அதை எதிர்க்கிறாங்க. பட் இருந்தாலும் அவங்க அந்த இறப்பு வந்து பெரிய ஒரு நெருடலான ஒரு விஷயந்தான். தமிழ்நாட்டில் தொடர்ந்து இந்த மாதிரியான குற்ற சம்பவங்கள் நடக்குது. இந்த குற்றம் செய்பவர்களுக்கு வந்து இது வந்து ஒரு பயம் இல்லை அப்படின்னு எடுத்துக்கிறதா, இல்லை மக்கள் வந்து நம்ம தைரியமாக இருக்கலாம், இல்லை நமக்கு எந்த பிரச்சனை வராது அப்படின்னு ஏன்னா இருக்கிறாங்களா? மக்கள் இன்னும் பதட்டமாகவே இருக்கிற நிலைமையாகவே இருக்குது சார்.
ஆமாங்க, அதாவது வந்து ஒரு அரசு வந்து மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமையில் வந்து முதல் கடமை வந்து பாதுகாப்பு தான்.
ம். ம். இல்லை, நிறைய பேர் இதில் இன்னொன்று குறுக்கீடு பண்ணிக்க என்ன சொல்ல வராங்க, இந்த இப்போ கோவை சம்பவத்தில் அந்த மாணவி போனது கூட சொன்னாங்க. நிறைய பேர் சொன்னாங்க, அந்த மாணவிக்கு அந்த இடத்துல அவங்களுக்கு என்ன வேலை, ஏன் அங்கே போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போ அரசாங்கம் என்ன சொல்லுது, நீங்கள் வந்து பாதுகாப்பாக குறைஞ்ச அளவுக்கு நீங்கள் பாதுகாப்பாக நீங்கள் உறுதி செஞ்சுக்கங்க, நான் எல்லாருக்கும் பாதுகாப்பு கொடுக்க முடியாது அப்படின்னு அரசாங்கம் சொல்லுது. இப்போ இந்த சம்பவம் நீங்கள் இப்போ மத்திய கைலாசம் நடந்த இந்த சம்பவத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த முழுமையாக அந்த சம்பவத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இப்போ இந்த வட இந்தியாக்காரர்கள் வட அந்த அவங்களோட அந்த வட இந்தியர்கள் இங்கே தங்கி பார்த்த கூலி தொழிலாளிகளுக்கு நடந்த கொள்ள அந்த கொலை சம்பவங்கள் எது பார்த்தா கூட இது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து இந்த விஷயத்தில் நம்ம பெருசாக எடுக்க முடியாது.
ம். ம். ம்.
ஏன்னா இந்த குற்றம் செய்தால் இந்த தண்டனை கிடைக்குங்கிற ஒரு பயம்ங்கிறது வந்து இல்லாத போது தான் குற்றங்களுக்கு வந்து நிறைய காரணம் ஆயிடுது.
ம். ம்.
இது வந்து ஒரு அரசோட மெத்தனம்னு நம்ம சொல்ல முடியாது. நான் அப்படி தான் பார்க்குறேன்.
ம்.
ஏன்னா இது அவங்களோட தனிப்பட்ட பிரச்சனை, அதை வந்து நம்ம பெருசாக பார்க்க முடியாது.
ம். ம்.
ஆனால் அதே சமயங்கள் பொதுவாக இந்த மாதிரி சம்பவம் நம்ம கேட்பாங்க, ஒரு கிரிமினல் நடவடிக்கையால் ஒரு ஒரு படுகொலை நடந்திருந்தாலோ, ஒரு அதிகமாக வந்து கவனக்குறைவால் ஒரு மிகப்பெரிய அளவுக்கு கொள்ளை போயிருந்தாலோ, வெகு மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலோ அது வந்து அரசாங்கம் பாதுகாப்புங்கிறது உண்மை.
ம். ம். ம்.
ஏன்னா உங்கள் செய்தவர்கள் யாருமே அரசியல் இன்ஃப்ளூயன்ஸ் உள்ள ஆட்கள் கிடையாது.
இல்ல. ம். ம்.
முதல்ல அவங்களுக்கு இங்கே யாரையுமே தெரியாது.
ம். இல்ல.
அது அவங்களுக்குள்ள நடந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் தண்டிக்கப்படணும், குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும்.
ம். ம். ம்.
தப்பு செய்தால் அந்த தண்டனை நமக்கு கிடைக்குங்கிற பயம் வந்து இல்லாமல் போயிடுச்சு ஒரு பக்கம்.
ம்.
இதை ஒரு பக்கம் நம்ம பார்க்குறோம்.
ம்.
இதுக்கு முன்னாடி அண்ணா யூனிவர்சிட்டியில் வளாகத்தில் ஒன்று நடந்ததில்ல, அதில் என்ன நடந்தது, அவர் மட்டும்தானா அதில் குற்றவாளி, அதுக்கு பின்னணியில் இருக்கிறவர்கள்லாம் யார், இதை இது வரைக்கும் உங்களால் கொண்டு வர முடிஞ்சுதா?
ஆமா. ஆமா. ஞானசேகரன்ற ஒருத்தர். ம்.
அதிமுக வந்து இந்த கேம்பெயின் என்ன சொல்லுது, யார் அந்த சார் யார் அந்த சார்னு ஒரு கேம்பெயின் பண்ணாங்கல்ல, அது என்னாச்சு அப்படின்னு யோசிக்கணும்.
ம்.
அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது இது வந்து நந்தனம் அரசு கலைக்கல்லூரியில் நடந்த ஒரு மேட்டர்.
ம். ம்.
அந்த பெண் வந்து பாலியல் துன்புறுத்தப்படுறாங்கும் போது இது என்னன்னா, எது பண்ணாலும் நம்ம சமாளிச்சிட முடியும், நமக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குங்கிற ஒரு எத்தனை பொண்ணுங்க போய் தைரியமாக போய் நம்ம புகார் கொடுக்கறதுக்கு முன் வருவாங்க.
ம். முடியாது. ம்.
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம சட்டம் ஒழுங்கு சீர்குலைவாக தான் பார்க்கணும். இது வந்து தனியார் நிறுவனத்தில் நடந்திருந்தால் கூட ஏதோ அங்கே சில விதிமுறைகள் இருக்கலாம்.
ம்.
இது அரசு நிறுவனம் தானே, நந்தனம் அரசு கலைக்கல்லூரி தானே.
ம். ம். ம்.
யாராக இருந்தாலும் வந்து குறிப்பாக பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது வந்து அரசோட கடமை.
ம். ம்.
பாதுகாப்புக்கு வந்து முதல்ல குற்றப்பெயர்கள் வந்து இந்த பாதுகாப்புக்கு வந்து முன்னிலையில் நிற்கிறவங்க வந்து காவல்துறை தான். இதே காவல்துறையை சேர்ந்தவங்க வந்து ஆந்திர மாநிலத்திலேருந்து வந்த வேனில் வந்த ரெண்டு பெண்களை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணதும் நம்ம பார்த்தோம் இல்லையா?
திருவண்ணாமலையில. ம். ம். ம்.
அப்போ இது யாரை நம்புறது மக்கள்?
ம்.
முதல்ல வந்து இந்த காவல்துறை மீதான ஒரு நம்பிக்கையை மீட்டெடுக்கணும். இதை வந்து காவல்துறை பண்ண முடியாது, அதுக்கு பொறுப்பேற்கிறவங்க தான் அதுக்கு பொறுப்பெடுக்க முடியும்.
ம். ம். ம்.
இப்போ நான் வந்து தனிப்பட்ட முறையில் சொல்கிறேன், நமக்கு வந்து நம்ம வீட்டில் நடந்தால் அந்த பாது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு
ம். அப்ப காவல்துறை வந்து முதல்வருடைய கட்டுப்பாட்டுல இல்ல, தன்னிச்சையா அதிகாரிகளுடைய நிலைப்பாட்டுல இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
எப்போதுமே வந்து அது இது அண்ணா இருக்கார் இல்லையா? இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா தமிழக அரசியலில் பார்த்தீங்கன்னா இந்த காவல்துறை உள்துறைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த உள்துறைக்கு அமைச்சராக இருந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா கக்கன்.
ம். ம்.
அப்போ காமராஜரோட கட்டுப்பாட்டில் இருந்தது இல்லை.
ம். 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 இல்ல. ம்.
இந்த நம்ம தமிழக அரசியல்லே பார்த்தீங்கன்னா தியாக தீபம் ஊழல் பறை ஒரு பர்சன்ட் கூட படியாதவர்னு எடுத்தீங்கன்னா முதல்ல நீங்கள் அங்கே நிறுத்த வேண்டியது கக்கன் ஐயாவை தான் நிறுத்தணும் நீங்கள் இல்லையா?
ம்.
அப்படி வாழ்ந்தவர் தானே. வாழ்ந்து முடிஞ்ச வரைக்கும் கூட ராஜாஜி அரசு மருத்துவமனையில் போய் ஒரு காலத்தில் போலீஸ்னா என்டையர் போலீஸும் அவருடைய கட்டுப்பாட்டில் அந்த நிலவரம் போய் சாதாரண அரசு மருத்துவமனை போல சாதாரண மக்கள் மாதிரி உட்காந்து பார்த்துட்டு இருந்தார்ல. ஸோ அவரும் வந்து அமைச்சராக இருந்தவர் தானே. ஏன்னா அவங்க எல்லாருமே இந்த நாடு நல்லா இருக்கணும்னு சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்ற ஆட்கள். ஒன்று இப்படி நம்ம பார்க்குறோம். அடுத்தது இந்த சப்ஜெக்ட்டுக்கு வாங்க. இப்போது நீங்கள் அந்த மாதிரி அவரு க கட்டுப்பாட்டில் தானே காவல்துறை இருந்தது. அப்போ அதே காவல்துறை பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன, திமுக எதிர்கட்சியாக இருக்கிறப்ப, அதுக்கு முன்னாடி அறுபத்தி ஏழுக்கு முன்னாடி ஆட்சிக்கு வரல இல்லையா?
ஆமா, ஆமா. ம். ம்.
அப்போ காங்கிரஸுங்கிறது வந்து இந்த போலீஸை பயன்படுத்தி தான் வந்து நம்ம இந்திய எதிர்ப்பு போராட்டத்துலேருந்து எவ்வளோ விஷயங்களை நம்ம பார்த்தோம். அடக்குமுறைன்னா கடுமையான அடக்குமுறையெல்லாம் நடந்திருக்கு. அதெல்லாம் வந்து அவ்வளோ நம்ம ஈஸியாலாம் மறந்துட முடியாது. அப்படி அடக்குமுறையில் நடக்கும்போது அதிகமாக பாதிக்கப்பட்டதில் கலைஞர் வந்து கலைஞரும் நிறைய பாதிக்கப்பட்டிருக்காரு.
பாதிக்கப்பட்டிருக்காரு.
அப்போ கலைஞர் என்ன பண்ணுவார், அண்ணா கிட்ட போய் எனக்கு உள்துறை தான் வேணும்னு சொல்லிட்டு ரொம்ப கட்டாயப்படுத்தி கேட்டதாக சொல்கிறாங்க. ஆனால் அறிஞர் அண்ணாவுக்கு வந்து என்ன, போலீஸை ஹேண்டில் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப பக்குவமும் பொறுமையும் அவசியம். உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது பண்ணிடக்கூடாதுங்கிறதுனால அண்ணா சொன்னதாக சொல்லுவாங்க. மூ நம்ம மூத்த பத்திரிகையாளர்கள் பல பேர்கிட்ட பழகி இருக்கோம்ல, நீ சின்ன வயசுலேருந்து உன்னுடைய வாழ்க்கையை வந்து பொது வாழ்க்கையில் அர்ப்பணிச்சுக்கிட்ட, அதனால நீ பொதுப்பணித்துறையை வச்சுக்கன்னு சொல்லிட்டு இப்படி சமாதானமாக அண்ணா சொன்னார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. சொல்லிட்டு காவல்துறை வந்து கட்டுப்பாடு வந்து அவருடைய கண்ட்ரோலில் தான் இருந்துச்சு. ஆனால் அதே கட்டுப்பாட்டில் தான் கீழ்வன்மணி விவகாரம் எப்போ நடந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் நடந்தது இல்லையா? அதுவும் திமுக ஆட்சியில் தான் நடந்தது. இருந்தாலும் அதுக்கு அவர் எவ்வளோ வெக்கப்பட்டார், எவ்வளோ கஷ்டப்பட்டார், வேதனைப்பட்டாருங்கிறது தெரியும். ஏன்னா நம்ம ஆட்சியில் அந்த மாதிரி ஒன்று நடந்துட்டே அப்படிங்கிற ஒரு வருத்தம் வந்து அவருக்கு கடுமையாக இருந்தது. ஆனால் அதுக்கு அது ஒரு நம்மளுடைய துரதிர்ஷ்டமாக அவருடைய துரதிர்ஷ்டமானு தெரியல, அடுத்த வருடம் வந்து அவர் மறைவை தழுவுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு காலகட்டத்திலையும் திமுக வந்து ஆட்சியில் வரும்போது, அதாவது கலைஞர் வந்து கொஞ்சம் அவருக்கு வயசெல்லாம் மாறும்போது அவங்களுடைய வாரிசுகள் வந்து கட்சியில் ஆதிக்கம் செலுத்தும் போதெல்லாம் நிறைய விஷயங்கள் அந்த மாதிரி நடந்திருக்கு. சாலி கிராமத்தில் வந்து ஒரு சிறுவன் வந்து கொல்லப்பட்டான், தெரியும். அப்போ விளையாடிட்டு இருந்த பையன் கொல்லப்பட்டான். அப்படி அந்த அந்த நடந்த சம்பவமே டிவிலலாம் வந்த பிறகு தான் கலைஞரோட நாலேஜுக்கே போச்சு. இதெல்லாம் நடந்த சம்பவங்கள், இதெல்லாம் நம்ம கண் எதுக்க பார்த்த சம்பவங்கள். ஏன்னா நான் பத்திரிகை துறையில் தொடர்ந்து இருக்கிறதுனால இதெல்லாம் கண் எதுக்க பார்த்த சம்பவம். அவருக்கு அது நடக்கணுங்கிற எண்ணம் அவருக்கு கிடையாது. அவருடைய தகவலுக்கு, ஏன்னா அவர் தானே இப்போ முதலமைச்சராக இருக்கிறவங்க வந்து காவல்துறையை தானே வச்சுக்கிறாங்க. இப்போ அண்ணா பீரியடுக்கு பிறகு முதலமைச்சர்கள் தொடர்ந்து உள்துறையை வச்சுக்கிட்டு தான் வராங்க. அப்போ வந்து கலைஞருக்கு கையில் தான் உள்துறையே இருக்குது. அவர் வேணும்னு நடக்கலைன்னா கூட அது நம்மளோட க செய்தி நம்ம கவனத்துக்கே வரலங்கிறதுக்காக ரொம்ப வருத்தப்படுவார் அப்படின்லாம் சொன்னாங்க. இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காவல்துறையை யார் கட்டுப்பாட்டில் வச்சுருக்காங்களோ அவங்க வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ஒரு அரசுக்கு வந்து நல்ல பேர் வர்றதுல வந்து முதல் பங்கு காவல்துறை தான், அவங்க கொடுக்குற பாதுகாப்பு தான்.
காவல்துறை தான், அதுக்கப்புறம் தான் நிர்வாகலாம்.
இன்னொரு பக்கம் ஆ அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்களே தவறு செய்யும் போது நம்ம என்ன சொல்ல முடியும்? திமுகவிலே சொல்கிற வார்த்தை தான், காவல்துறையோட ஈரல் கெட்டு விட்டது அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஒரு காலத்தில் ஸ்காட்லாண்டு யார்டுக்கு ஈராக இருந்த தமிழக போலீஸ் வந்து இன்னைக்கு நுரையீரல் கெட்டு நுரையீரல் கெட்டு போச்சு இல்லை. அவங்களுக்கு என்ன பிரச்சனை? போலீஸ்காரங்களை சுதந்திரமாக இயங்க முடியுமா? இயங்குனாங்கன்னா அவங்கள கட்டுப்பட முடியும். எல்லாம் அரசியல்வாதிகளுக்கு சல்யூட் அடிக்கக்கூடிய காலகட்டம் வந்ததுனால இது ரொம்ப யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். ஏன்னா காவல்துறையை வந்து கொஞ்சம் நவீனப்படுத்தணும்.
ம்.
அவர்களுக்கு அந்த பணியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் பண்ணணும்.
ம். ம்.
அதே போல் என்ன தப்பு பண்ணாலும் வெளியில் வந்துடலாம்னு நினைக்கிறாங்க பாருங்கள்.
ம். ஆ அந்த மைண்ட்.
அந்த ஆதிக்கம் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து எதில் சொல்லிக்கிட்டே வருவாங்க. நீங்கள் கேரளா வரலாறு படிச்சீங்கன்னா தெரியும்.
ம்.
அதில் படிச்சுட்டே வரும்போது நாயர்கள்ங்கிற ஒரு பிரிவு தான் வந்து காவல்
ம்.
ம், ம், ம்.
அந்த மன்னர்கள் அவங்க தி திருவிதாங்கூர் சமஸ்தானம்லாம் வருது பார்த்தீங்களா?
ம், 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 ம்.
அவங்க யாரையுமே எதையுமே கேட்க மாட்டாங்க.
ம்.
ஒரு மரத்தில் பழத்தை பறிச்சிட்டாங்கன்னா அவனை அடித்து கொன்னுடுவாங்க. கிட்டத்தட்ட காவல்துறையும் சில நேரங்களில் அப்படி தானே பண்ணுது.
ம்.
இப்போ என்ன பண்ண முடியும் நீங்கள்? அப்போ மனிதாபிமானமும் இருக்கணும், தவறுகளும் நடக்கக்கூடாது.
ம்.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அரசோட செலவு திட்டங்கள் ஒன்று ஒன்றும் பார்த்தீங்கன்னா அடுத்த ஜெனரேஷனை நல்ல நிலைமையில கொண்டு வரணும். நம்ம என்னத்தை பார்த்துட்டு இருக்கோம்? திருட்டு அங்கங்கே நடக்குது, மூளைக்கு மூளை கொலைகள் நடக்குது, லாக்அப் டெத்தெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா?
ம்.
லாக்அப் டெத்து நடக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாலியல் பலாத்காரம் மட்டும் யாராலையுமே மன்னிக்கவே கூடாதுங்க. அது என்ன, அது அந்த பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரை அந்த மனத்துயரம் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
இருக்குமா இருக்காதா? இது எல்லாமே தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த கட்டுப்பாட்டிலேயே கொண்டுட்டு வர முடியலையே.
ம்.
நீங்கள் அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம்னு ஒரு விஷயத்த பேசிகிட்டே வர்றீங்க.
ம்.
என்ன நீங்கள் பாராட்டுற மாதிரி பண்ணியிருக்கீங்க? எதுலேயுமே பாராட்டுற மாதிரி இல்லையே.
இப்ப எந்த ஆட்சி காலம் வந்தாலும் போலீஸோட மனநிலை வந்து பார்த்தீங்கன்னா, ஆங்கிலேயர்கள் காலகட்டத்தில் எந்த விதமான ஒரு ட்ரைனிங் கொடுத்தாங்களோ, அந்த அவங்க எப்படி ஆங்கிலேயர் காலகட்டத்தில் அந்த போலீஸ் இருந்தாங்களோ அந்த மைண்ட் செட்டப்பு, அதே ட்ரைனிங் தான், அதே பயிற்சி தான் இன்றைக்கி இருக்கிற காவலர்களும் கொடுக்கப்படுது. அதான் ஒபே the ஆர்டரோட தான் அவங்க இன்னுமே அதை ஃபாலோ பண்ணுறாங்க. அதுதான் இன்னும் மக்கள்கிட்ட வந்து ஒரு பெரிய டிஃப்ரென்சியேஷன் நம்மளுக்கு காட்டி கொடுக்குது. அதனால தான் காவல்துறை இன்னும் மாறாமே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது அவங்களுக்கு ஏதாவது வேற ஏதாவது வகுப்புகள் எடுக்குது, அது மூலியமா ஏதாவது மாற்றம் நடக்கணும்? அது
இல்லை சார், இதுக்கு நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் எல்லா துறையிலையும் பட்டு பட்டுன்னு ஸ்ட்ரைக் பண்ணிடுறீங்களே, சம்பளம் பத்தல, அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் இப்படியெல்லாம் தொடர்ந்து போராட்டம் பார்க்குறோம்ல.
ம். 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 எல்லாராலையும் போராட்டம் பண்ண முடியும். ம்.
இப்போ காவல்துறையினரோட போராட்டத்தை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? mgr பீரியடில் ஒன்று நடந்துச்சு.
ம்.
காவல்துறையினருக்கெல்லாம் வந்து இந்த சங்கம் வச்சுக்கிறதுக்கு போராட்டத்துக்கெல்லாம் உரிமையெல்லாம் கிடையாது. அது ஆக்சுவலாக கொடுக்கணும், அவங்களும் தொழிலாளர்கள் தானே. அவங்களோட காவல்துறை மானிய கோரிக்கைகளில் அவங்கள்ட்ட குறைகளை கேட்டு அசம்பிளியில் பேசுறதும் அதுக்கு சில சலுகைகளை கொடுக்கறதும் தான்.
அவ்வளோதான். அவங்க கொடுக்குறதே அவங்க வாங்கிக்கணும், அவ்வளோதான்.
அப்படி தான் வாங்கிக்கணும். இல்லை குடும்பமான வரைக்கும் காவல்துறைக்கெல்லாம் மிகப்பெரிய அளவுக்கு நெருக்கடியெல்லாம் கொடுக்கல.
ம்.
என்னென்னா அவங்களோட டார்ச்சர்னு சொல்லுவாங்கள்ல, சாதாரண நிலையில் உள்ளவங்களுக்கு அவங்க மேலே உள்ளவங்களோட டார்ச்சர் என்னென்னா, திடீர்னு அந்த இடத்துல கலவரம் நடக்கும், அந்த கோவத்தை இங்கே காட்டுவாங்க, இந்த வேகத்தில் அங்கே போவாங்கல்ல.
ம். ம்.
அந்த மாதிரி அவர்களுக்கு மனிதாபிமான விஷயங்களை வந்து நம்ம வந்து சில இடத்துல சொல்ல வேண்டியதாக இருக்குது.
ம்.
முதல்ல அவங்க மனநிலை ஃப்ரீயாக இருந்தால் தானே நம்ம நல்லது பண்ண முடியும்.
கண்டிப்பா.
இது ஒரு பக்கம் இருக்குது.
ம்.
இப்போ காவல்துறை வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து குற்றங்களை ஊக்குவிக்கிறதே காவல்துறைங்கிற மாதிரி ஒரு தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டு தான் வரோம்.
ஆமா, நிறைய பேர் அதை சொல்லுவாங்க. ம்.
ஏன்னா நீங்கள் பிரிட்டிஷ்காரன் மென்டாலிட்டின்னீங்கல்ல, பிரிட்டிஷ்காரனோட மென்டாலிட்டி என்னன்னா, ஒரு நாயை கொல்லணுன்னா கூட அந்த நாய்க்கு வந்து வெறி பிடிச்சிருக்குன்னு ஒரு காரணத்தோடு தான் கொல்ல முடியும்.
ம்.
அவன் ஒரு காரணத்தை சொல்லி தான் பண்ணுவான்.
ஆ.
இது பிரிட்டிஷ் இன்னை வரைக்கும் அது உண்டு.
ம்.
இப்போ உங்களை வந்து அவன் பாட்டுக்கு இந்த நாட்டை கைப்பற்றிட்டு வரான், உங்களை தூக்கி அவன் கொன்னான்னா யார் கேட்க போகிறாங்க? நம்ம முகலாயர் படையெடுப்பு, மற்ற மன்னர்கள் படையெடுப்புலாம் பார்க்கலாம்.
ம்.
ஆனால் வெள்ளைக்காரன் வந்து ஒருத்தனை தூக்கில் போடுறான்னா நம்ம ஊர் மருது பாண்டியர்கள் ஆரம்பித்து முதன் முதல்ல நாடு கடத்தி கொண்டு போகிறாங்கல்ல, அவங்கள ஆரம்பித்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் பண்ண ஜமீன், அப்புறம் நம்ம தமிழ்நாட்டிலே தஞ்சாவூரில் பார்த்தீங்கன்னா கடைசியாக இருந்த அந்த பாளையக்காரர் முத்துக்குமாரசாமி நயினார், அவனை டக்குன்னு சுட்டுக் கொல்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது?
ம். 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 ம்.
அப்படிலாம் பண்ண மாட்டாங்க.
காரணம்.
அதுக்கு ஒரு காரணத்தை எழுதி கோர்ட்டில் கொண்டு அந்த நிறுத்தி அவங்க நினைக்கிறது தான் சாதிப்பாங்க.
ம். ம்.
இருந்தாலும் அதுவும் ஒரு ப்ரொசீஜரோடு நடக்கணும்ல, அது இங்கே வந்து குறைவாயிடுச்சு.
ம். ம்.
பிரிட்டிஷ்காரன்ட்ட நல்ல விஷயங்களை எல்லாத்தையும் நம்ம விட்டுட்டு அவங்ககிட்ட உள்ள கெட்ட விஷயங்களை மட்டுமே நம்ம புறக்கணிச்சுக்கிறோம்.
அதை மட்டும் நம்ம வாங்கிட்டோம்.
அடுத்து பார்க்கும்போது இந்த காவல்துறையோட ஆதரவு இல்லாமல் பெருங்குற்றங்கள்லாம் நடக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்கல்ல, அதை சொல்லும்போது நான் வந்து இப்போ ஒரு சின்ன இன்சிடெண்ட்டை ஞாபகப்படுத்துகிறேன்.
ம். ம்.
இந்த சன் டிவியில் வந்து நேருக்கு நேர்னு சொல்லிட்டு ஆரம்ப காலத்தில் ஒரு ப்ரோக்ராம் வரும்.
ம்.
ரபி பெர்னார்டு தான் அதை பண்ணிக்கிட்டு இருந்தார். அது அது ரொம்ப அது ரொம்ப ஏன்னா வாரத்துக்கு ஒரு ப்ரோக்ராம்.
ஓகே.
தமிழில் அப்போ தான் அந்த மாதிரி ப்ரோக்ராம்லாம் நிறைய வருது, காரசாரமான ப்ரோக்ராம், அதுக்கு நிறைய ஃபேன்ஸ் அதிகம்.
ம். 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 ம்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா mgr பீரியடில் டிஜிபியாக இருக்கக்கூடிய இருந்த அந்த மோகன்தாஸை வந்து அவர் இன்டர்வியூ பண்ணுறாரு.
ஓஹோ! ம்.
அப்போ இவர் ஒரு கேள்வி கேட்குறாரு ரவி பெர்னார்டு வந்து, ஏன்னா அவர் இறந்த பிறகு புத்தகங்கள்லாம் எழுதியிருக்காருல ரிட்டையர்ட் ஆன பிறகு.
ம்.
அப்போ ரவி பெர்னார்டு வந்து அவர் ஒரு கேள்வி கேட்குறாரு, இந்த காவல்துறைக்கும் குற்ற செயல்களுக்கும் நிறைய தொடர்பு இருக்குன்னு சொல்கிறாங்களே, நீங்கள் டிஜிபியெல்லாம் இருந்திருக்கீங்கள, இது எந்த அளவுக்கு உண்மை, நீங்கள் அதை ஏற்கிறீங்களா மறுக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறோன்னா அவர் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறார் ஒரு விஷயத்த.
ம். ம்.
ஆமாம், அந்த mgr பீரியடில் காவல்துறை ஸ்ட்ரைக் நடந்ததில் கிட்டத்தட்ட ஒரு வாரம் பத்து நாள்.
ம்.
அப்போ பார்த்தீங்கன்னா குற்ற செயல்களோட எண்ணிக்கையே பாதிக்கு மேலே குறைஞ்சிருக்குன்னு ஒரு ரெக்கார்டு சொல்கிறார்.
ம்.
ஒரு டிஜிபியோட ஸ்டேட்மெண்ட் இது, சன் டிவியில் வந்து வெளியான ஸ்டேட்மெண்ட்டை நான் சொல்கிறேன். என்கிட்ட வீடியோ கேட்டிங்கன்னா இருக்காது, ஆனால் அங்கே இருக்கும் அந்த எவிடன்ஸ் இருக்கும்.
ம். ம். ம்.
ஏன்னா ரவி பெர்னார்டு இருக்கார் இல்லையா, இன்னும் அவரை கேட்டிங்கன்னா தகவல் தெரியும்.
ம். ஆமா.
அப்போ காவல்துறையை நீங்கள் சரி பண்ணுறதுங்கிறது முதல்ல மன ரீதியாக அவர்களை சரி பண்ணணும், மனிதாபிமான அடிப்படையில் தயார் பண்ணணும்.
ம்.
அரசியல்வாதிகளுக்கு சல்யூட் அடித்து அவன் சொல்கிறது தான் ஒபேத ஆர்டருங்கிறது மாதிரி ஆகிப்போச்சு இல்லை, அது இருக்கக்கூடாது இல்லையா? அப்போ அதை ஒரே நாளில் கொண்டு வர முடியாது, கொஞ்சம் கொஞ்சம் தான் சேர்ந்து கொண்டு வர முடியும். நிறைய வழக்குகளில் இது சரியான எவிடன்ஸே ப்ரூஃப் பண்ண முடியாமல் நீதிமன்றங்களில் தள்ளுபடி செய்யப்படுதில்ல.
ஆமா. ம். ம். ம்.
இப்போ சமீபத்தில் கூட ஒரு கொலை வழக்கெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம்ல, ஒரு பெண் அந்த குன்றத்தூர், அது எப்படி ஆயிருக்கு, இது வந்து காவல்துறை கோட்டை விட்டதா, இதில் யார் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்கன்னு அரசியல்வாதிகள் நிறைய த ரெண்டு வழக்கு இப்போ நிறைய தலைவர்கள்லாம் கண்டனம் பண்ணாங்கல்ல.
கொலை வழக்குல இந்த குன்றத்தூர் அந்த பையன் தஷ்வந்த் வழக்குல அப்படிதான் பண்ணாங்க. ம். இரண்டு வழக்குல இருந்தே விடுதலை ஆயிட்டானே. ம்.
அப்போ இதை ஒழுங்காக செய்யாதனால இந்த தண்டனை யாருக்கு கொடுக்குறது, காவல்துறைக்கு தானே கொடுக்கணும்.
ம்.
அப்போ இந்த மாதிரி நடக்குது, இது பிளான் பண்ணி நடக்கிறதா இல்லை கவனக்குறைவாக நடக்கிறதான்னு பார்க்க முடியாதுல்ல.
ம்.
அவங்களுக்கு என்ன நிர்பந்தம், அவங்கள யார் கமாண்ட் பண்ணுறாங்கன்னு ஒன்று இருக்கு இல்லையா?
ம்.
இது எல்லாம் கலந்து தான் நம்ம ஒட்டுமொத்தமாக ஒரே தரப்பை காவல்துறையை மட்டும் குற்றம் சொல்லி பிரயோஜனமே கிடையாது.
ம். ம்.
எல்லாம் மாறும்போது அந்த துறையும் வந்து நம்ம சீரமைக்க முடியும்.
இவ்வளோ நேரம் உங்க கருத்தை பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி சார். மீண்டும் ஒரு நிகழ்வு சந்திப்போம். நன்றி.
நன்றி.